குட் மார்னிங், காலை வணக்கம். வேல்ஸ் அகாடமி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டில் உங்கள் எல்லாரையும் வரவேற்பது உங்கள் விஜய் நம்பியார், வேல்ஸ் அகாடமியோட ஃபவுண்டர். தொடர்ந்து காலையில் five to ten minutes message சொல்கிறோம். யார் கேட்டாலும் கேட்கலனாலும் சரி, தொடர்ந்து சொல்ல போகிறோம். ஏன்னா இது mind renewal message. Mind renewal ப்ரோக்ராமில் இருந்து வருது. இருபது வருஷம் ரிசர்ச் இருந்தும் இருபத்தஞ்சி வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்து வருது. அதனால் இதை தொடர்ந்து சொல்லுவோம். உங்களுக்கு புரியலன்னா, நீங்கள் கேட்கலன்னா எங்களுக்கு கவலையே கிடையாது. எங்கள் கடமை, நாங்கள் இது சொல்லுவோம். கடவுள் சொல்லியிருக்காரு, அதனால் சொல்கிறோம். அதனால் கேட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லது, கேட்கலன்னா எங்களுக்கு ஒன்றும் இல்லை. அதனால் தொடர்ந்து கேளுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அது என்ன தான் உங்களுக்கு கவலையோ தெரில, இது கேட்குறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் கேட்குறதுக்கு முடியல. ரொம்ப அதிசயமாக இருக்குங்க. கெட்ட சக்தி எவ்வளோ தூரம் உங்களெல்லாம் பாதிக்குதுன்னு பாருங்கள். ஒரு பத்து நிமிஷம் இதை உட்காந்து கேட்குங்க கேளுங்கன்னு சொன்னால், ஒரு குடும்பத்தில் நாலு பேர் வந்தால் ஒரு ஆள் கூட கேட்குறதில்ல. அப்புறம் கேட்டால் கூட ஒரு ஆள் கேட்பாங்க, அவ்வளோதான். பாக்கி மூணு பேர் கேட்க மாட்டாங்க. ஏன் தான் அப்படி இருக்கிறீங்களோ தெரில. இல்லை யார் கேட்குறீங்களோ சரி, நீங்கள் மொத்தம் மூணு பேரை கேட்க சொல்லுங்கள். கேட்காம வந்து பிரயோஜனமே கிடையாது. ரைட்டுங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால் கேளுங்கன்னு சொல்கிறேன். ஏன்னா இதை பாருங்கள், நம்ம கடவுள்னு தெரிஞ்சு நம்ம இவ்வளோ நாள் வாழ்ந்தது ஒன்றுமே கிடையாது. அதில் நிறைய நிறைய ஆழங்கள் இருக்குது. இந்த ஆழங்கள் எதுக்கு தெரியணும்னா, சித்தாந்தம் தெரியறதுக்கு வேதாந்தம் தெரியறது கிடையாது. உங்கள் வாழ்க்கை மாறுறதுக்கு, உங்கள் வாழ்க்கை மாறுறதுக்கு இது இல்லாமல் வேறு வழியே கிடையாது. நீங்கள் வேணால் வேறு என்ன வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். உலகம் ரொம்ப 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 மோசமான நிலைமைக்கு போயிட்டுருக்கிறது. நம்ம சொல்கிறதெல்லாம் கரெக்டாக அமையுது. ஓகேயா? நிச்சயமாக அங்கே யுனைடெட் நேஷன் ரெசல்யூஷன் ஃபா பாஸ் பண்ணுறாங்க டுவெண்ட்டி ஃபோர்த்துக்கு. நிச்சயமாக உங்கள் கண்ணால் பார்க்க போகிறீங்க, நாங்கள் சொல்கிறதெல்லாம் நடக்கும். அப்போவும் உங்களுக்கெல்லாம் பயம் இல்லைன்னா பெரிய அதிசயமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப அதிசயமாக இருக்குது. அந்த பயம் இருந்தால் நீங்கள் கேட்பீங்க. இந்த பத்து நிமிஷம் மெசேஜ் கூட கேட்க மாட்டேன்றீங்கன்னா பயம் இல்லைன்னு அர்த்தம். அதனால் உங்கள் வீட்டில் யார் கேட்டாலும் சரி, மற்றவங்களே கேட்க சொல்லுங்கள். ஏன்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இன்றைக்கி நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம கடவுள்னு பார்த்துருக்கிறது என்னென்னா கோயிலில் போய் சாமி கும்பிட்றது தான். ஆனால் கடவுள் செயல்படுறது வேறு விதத்தில். கடவுள் செயல்படுற விதமே வேறு. அதான் யாருக்குமே தெரியல பாருங்கள். அந்த கடவுள் செயல்படுற விதம் தெரியாமல் கடவுள்கிட்ட போய் கெஞ்சி குத்தாடி எனக்கு அது தா இது தா எப்படின்னா காப்பாற்றுன்னு சொல்கிறோம். ஆனால் கடவுள் செயல்படுற விட விதம் அப்படி கிடையாது. கடவுள் செயல்படுற விதம் எப்படின்னா, நிறைய வார்த்தைகளை உங்களுக்கு கொடுத்துட்டு அந்த வார்த்தையை சத்தமாக சொல்லுன்னு சொல்கிறாரு. அந்த வார் வார்த்தைகளை தெரிந்து கொண்டு அந்த வார்த்தைகளை சத்தமாக சொன்னால் நீ எல்லா பிரச்சனையிலிருந்தும் வெளியே வந்து விடுவாயின்னு சொல்கிறார். அந்த வார்த்தைகள் என்னன்னு தெரியணும், அதோட ஆழங்கள் தெரியணும், அதோட அதோடைய மகிமை தெரியணும், அதோடைய மகத்துவம் தெரியணும். அது சொன்னால் எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கணும். வியாதியெல்லாம் பறந்து போயிடும், பண கஷ்டம் மாறிடும், நிம்மதி எல்லாம் வரும். ஆனால் எல்லாம் நமக்கு வரணும். ஆனால் ஒன்றும் செய்ய மாட்டோம். ஒரு சின்ன விஷயம் சொன்னாலும் செய்ய மாட்டோம். நமக்கு பிரச்சனை தீரணும், நமக்கு பண கஷ்டம் தீரணும், நமக்கு வியாதியெல்லாம் தீரணும், வீட்டில் எல்லோரும் நல்லா படிக்கணும், நல்லா முன்னேறணும், எல்லாம் ஆகணுங்க. ஆனால் ஒன்று சின்ன வேலை சொன்னால் கூட செய்ய மாட்டோம். கடவுள் ஒரு சின்ன வேலை இது இதை பண்ணுங்க, அதான் உங்களுக்கு நன்மை சொன்னால் செய்ய மாட்டோம். இதுதான் உண்மையாக நடக்குது, சரிங்களா? இப்போ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம ஒரு ஒரு ஸ்டெப்பாக உங்ககிட்ட சொல்கிறோம். அந்த ஸ்டெப்பே நீங்கள் செய்ய மாட்டேன்றீங்க. ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணால் தானே நீங்கள் வந்து சேர்றதுக்கு இந்த முக்கியமான இடத்துக்கு. இந்த முக்கியமான இடத்துக்கு வர்றதுக்கே நிறைய ஸ்டெப் இருக்குது, அதை நீங்கள் எடுக்க மாட்டேன்றீங்களே, ரைட்டுங்களா? கவனமாக இதை கேளுங்கன்னு சொன்னால் கேட்க மாட்டேன்றீங்க. ஆ நல்லா இருந்து பத்து நிமிஷம் கேட்டுட்டு என்ன செய்யணும்னு யோசிங்கன்னா செய்ய மாட்டேன்றீங்க. இதே செய்ய மாட்டேன்றீங்க. அப்புறம் எப்படி நீங்கள் அந்த இடத்துக்கு வருவீங்க? அந்த இடம் எது தெரியுமா? இந்த வார்த்தைகளெல்லாம் எடுக்கணும், இந்த வார்த்தைகளெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இந்த எந்த வார்த்தையை பண கஷ்டத்துக்கு எந்த வார்த்தையை உபயோகிக்கணும், ரைட்டுங்களா? வியாதிக்கு எந்த வார்த்தையை உபயோகிக்கணும், மனசுக்கு நிம்மதி வரணும்னா எந்த வார்த்தையை உபயோகிக்கணும், கெட்ட சக்தியை எப்படி தோற்கடிக்கணும், தோற்கடிக்கிறதுக்கு என்ன நான் சொல்லணும், அவனை எப்படி ஓட்டணும், எல்லாமே கற்றுக்கணும். இதை கற்றுக்க கற்றுக்க உங்களுக்கு வெற்றி வரும். ஆனால் நம்ம பிரச்சனை என்னென்னா எதுக்கும் டைம் கிடையாது. பாருங்கள், அஞ்சு பத்து மினிட்டு தான் பேசுகிறோம், இதுக்கு டைம் கிடையாதுன்னு சொல்லுவீங்க. அப்போ கெட்ட சக்தி எப்படி தந்திரமாக உங்களை அவங்க கையிலே வச்சுட்ருக்காங்க பாருங்க. அப்புறம் கவலையோடு வராங்க, ஐயோ எங்கள் பிரச்சனை தீர மாட்டேங்குது. எப்படி தீருங்க? ஒரு பத்து நிமிஷம் உங்களால் கொடுக்க முடியல. அதே சிம்பிள் விஷயம் இல்லை. கெட்ட சக்தியை கிட்டேருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் கொடுக்க முடியலன்னா அப்புறம் என்ன வேணும்? அப்புறம் என்ன வேணும் அதுக்கு? உங்களுக்கு என்ன காரணம் வேணும்? வேறு காரணமே தேவையில்லை. அதுதான் ஒரே காரணம் உங்கள் கஷ்டத்துக்கு. உங்கள் கஷ்டத்துக்கு யார் காரணம்? நீங்கள் தான். அதாவது ஒரு பத்து நிமிஷம் கூட கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறீங்களே, நான் ரொம்ப பிஸின்னு சொல்கிறீங்களே, அது ஒன்று தான் காரணம். நல்லா புரிஞ்சுங்க. இந்த காரணத்தை நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்கன்னா, கம்ப்ளீட்டாக கிளியர் பண்ணி துடிப்போடு இதை கேட்டிங்கன்னா, ஆர்வத்தோடு வந்தீங்கன்னா, ஆர்வத்தோட காலையில் இதை கேட்டிங்கன்னா, ஆர்வத்தோடு ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து கேட்டுட்டு அதை புரிந்து, அது தெரிந்து, அதுக்குள்ளே வந்து ஆசைப்பட்டு, ஓ இப்படியெல்லாம் இருக்குதா, ஓகே வார்த்தைகள் இருக்கா, அந்த வார்த்தைகளை நான் கற்றுக்கணும், அந்த வார்த்தைகளை நான் உபயோகிக்கணும், அப்போ தான் என் வாழ்க்கையில் வெற்றி அடைவேன் அப்படின்ற துடிப்பு உங்களுக்கு வருதா? இல்லையே. நீங்கள் தான் கேட்குறதுக்கே வருத்தப்பட்டு இருக்கீங்களே. ஆ அப்போது அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் இருக்குது, நிறைய வார்த்தைகள் இருக்குது. வறுமையை ஒழிக்கிறதுக்கு வார்த்தைகள் இருக்குது, வியாதியை ஒழிக்கிறதுக்கு வார்த்தைகள் இருக்குது. இந்த வார்த்தைகள்லாம் தெளிந்தால் மட்டும்தான் நீங்கள் அந்த வியாதியெல்லாம் ஓட்ட முடியும், நீங்கள் வறுமையும் ஓட்ட முடியும், நீங்கள் நிம்மதியை அடைய முடியும், கெட்ட சக்தியை ஓட்ட முடியும், குழப்பத்தை ஓட்ட முடியும், திண்டாட்டத்தை ஓட்ட முடியும், பிரச்சனைகளை ஓட்ட முடியும், உங்களை உங்களை தவிக்க வைக்கிற சிந்தனையிலிருந்து நீங்கள் கா காப்பாற்றப்படலாம். எல்லாமே செய்யலாம். ஆனால் இதுக்கு என்ன ஒன்றும் இந்த வார்த்தைகள்லாம் சொல்லணும். அந்த வார்த்தைகளை சொல்கிறதுக்கு இதை முதல்ல கவனமாக கேட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பு கடவுள் யார், பிள்ளையானவர் யார், உயிரானவர் யார், அந்த உயிரானவர் எப்படி வார்த்தையை உபயோகிக்க சொல்கிறாரு, எல்லாமே தெரியணும்ல. கடவுளானவர், பிள்ளையானவர், உயிரானவர் தெரிஞ்சால் தானே அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறது. நீங்கள் அதுக்கே வரமாட்டேன்றீங்களே, நேரம் இல்லைன்னு சொல்கிறீங்களே.
அதனால் நிறைய நேரம் எடுத்து இதை கேட்டுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு தெளிவடைஞ்சு இதை கேட்குறதுக்கு துடிப்படைந்து எல்லா நாளும் கேட்க வேண்டும் என்ற ஆசை எப்போ உங்களுக்கு வருதோ அன்னைக்கு உங்களுக்கு விடுதலை வந்தாச்சு. என்றைக்கு நீங்கள் துடிப்பாக இருக்கிறீங்களோ, இந்த வார்த்தையை டெல் டெய்லி நான் கேட்கணும் அப்படின்ற துடிப்பு எப்போ வருதோ அன்னைக்கு உங்களுக்கு விடுதலை வந்தாச்சு. நிச்சயமாக பெரிய வெற்றி வாழ்க்கை உங்களுக்கு தொடங்க தொடங்கியாச்சுன்னு அர்த்தம். அப்போ என்ன ஆகும், உங்களுக்கு நிறைய வார்த்தைகள் உங்களுக்குள்ளே வரும். அந்த வார்த்தைகளெல்லாம் எடுத்து நீங்கள் உபயோகிச்சிங்கன்னா எல்லா கெட்ட சக்தியும் ஓட்டிடலாம். ஆ பண கஷ்டன்ற கெட்ட சக்தி, வியாதின்ற கெட்ட சக்தி, வியாதியெல்லாம் ஒரு கெட்ட சக்திங்க, அதையெல்லாம் திருத்தி விட முடியும். நம்ம அது தெரியாதே, நம்ம நேராக டாக்டர்கிட்ட போய் இன்ஜெக்ஷன் போட்டுருவோம், அவ்வளோதானே. அப்படி தானே நினச்சிட்டு இருக்கிறோம். இன்ஜெக்ஷன் போட்டு வேறு வியாதி வர வைப்போம், அப்படி தானே. அதனால் தெளிவாக தெரிஞ்சுங்க, வார்த்தைகள் தான் ரொம்ப முக்கியம். இந்த வார்த்தைகளை வாழத்துக்கு வார்த்தைகளின் ஆழத்துக்கு நான் போவேன்னு நீங்கள் கேட்கணும். நீங்கள் வந்து என்கிட்ட கேட்குறீங்களான்னு நான் பார்ப்பேன். நீங்கள் என்ன சார் வார்த்தைலாம் சொன்னீங்களா, அது என்னன்னு சொல்லுங்கள் அப்படின்னு வந்து கேட்குறீங்களான்னு பார்ப்பேன். அது ஆரம்பமாக கேட்டால் தான் ஞாபகம் இருக்கும், சரிங்களா? இன்றைக்கி திங்கக்கிழமை, இன்றைக்கே சொல்லிட்டேன், சனி ஞாயிறில் ஞாபகம் இருக்கணும். அதனால் நீங்கள் எவ்வளோ ஆர்வமாக கேட்டிங்களோ அவ்வளோ ஞாபகம் இருக்கும். அதனால் நான் அதில் பார்ப்பேன், நீங்கள் வந்து கேட்குறீங்களா. ஐயா, உங்கள் எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.